அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திரு திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய பதிவிளக்கம் என்ற தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு உள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பாடல் ஐந்து. எல்லாம் தான் உடையதுவாய் எல்லாம் வல்லதுவாய் எல்லாம் தான் ஆனதுவாய் எல்லாம் தான் அளதாய் சொல்லாலும் பொருளாலும் தோன்றும் அறிவாலும் துணிந்து அளக்க முடியாததாய் துரிய வெளி கடந்த வல்லாளர் அனுபவத்தே அது அதுவாய் அவரும் மதித்திடுங்கால் அரியதுவாய் பெரியதுவாய் செல்லாத நிலைகளிலும் நிலைகளினும் செல்லுவதாய் விளங்கும் திருச்சிற்றம்பலந்தனிலே தெய்வம் ஒன்றே கண்டீர். அதாவது எல்லாம் தனக்கு உரிமை உடையது உடையதுவாகவும் எல்லாம் வல்லமை உடையதுவாகவும் எல்லாம் தானாகவும் எல்லாம் தான் இல்லாததாகவும் சொல்லுகின் சொல்லுகின்ற சொல்லாலும் மற்ற கருவி கருவிகளாலும் மற்ற பொருள்களாலும் தனது அனுபவத்தால் தனக்குள் தோன்றும் அறிவாலும் உறுதியாக துணிந்து அருட்பெருஞ்சோதியை எந்த அளவை அளவைகளால் அளவைகளாலும் எந்த அளவுகளாலும் கண்டிப்பாக அளக்க முடியாததாகவும் மனநிலைக்கு அப்பால், அதாவது மனசு என்ன நினைக்குதோ அந்த நிலைக்கு அதை கடந்து அதுக்கு அப்பால் அதற்கு மேல் உள்ள பரதுரியத்திற்கு மேற்பட்ட நிலையாகவும் கடந்த நிலை அதை கடந்த நிலையாகவும் பரதுரிய இன்பத்தை அனுபவ அனு அனுபவிக்கின்ற திறம் உடைய, அதாவது பரதுரிய இன்பத்தை அனுபவிக்கின்ற திறமுடைய வல்லா வல்லவர்களாய் அவ வல் அவர்களுடைய அனுபவத்திலும் அனுபவத்தில் அது அது என்று சொல்லக்கூடிய இறை நிலையாகவும், அந்த இறைவரும் மதித்தற்கு மதித்தற்கு ஆன காலத்திலும் அதற்கும் பிறர்க்கு அரியதாகவும் பெரியதாகவும் கண்களுக்கு தெரியாத அணுவாகவும் அந்த அணுவும் செல்ல முடியாத நிலைகளிலும் செல்லக்கூடியதாகவும் விளங்குகின்றது. பேரண்டத்திலும் பிண்டத்திலும் சிறு திருச்சிற்றம்பலத்தில் அருட்பெரு வெளியில் இருந்து அவைகளை இவைகளை இவைகளையெல்லாம் கடன் நடத்துவதாகவும் இருப்பது அண்டத்திலே திருச்சிற்றம்பலத்திலும் பிண்டத்திலே புருவமதி சித் புருவமத்தி சிற்றம்பலத்திலும் இருக்கின்றது இருக்கின்றது. அருட்பெருஞ்சோதி என்று சொல்லப்படுகின்ற தெய்வம் ஒன்றேதான் என்று தெரிந்து உணர்ந்து கொள்ளுங்கள் அன்பர்களே. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் தொடர்ந்து நாளை சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.